பண்பில் சிறந்தவளே தமிழ்த்தாய் பாரில் உயர்ந்தவளே, அன்பின் திருவுருவே எங்கள் ஆருயிர் பேரமுதே. முல்லை மருதங்களே குறிஞ்சி பாலை நெய்தல்களே, எல்லையில்லா காதலை சொல்லும் இலக்கியச் சோலைகளே. பண்பில் சிறந்தவளே தமிழ்த்தாய் பாரில் உயர்ந்தவளே, அன்பின் திருவுருவே எங்கள் ஆருயிர் பேரமுதே. ஆறு மலை கடலே தமிழ்த்தாய் ஆருயிர் செல்வங்களே, ஆறு மலை கடலே தமிழ்த்தாய் ஆருயிர் செல்வங்களே, சீரிய காடுகளே எங்கும் செழித்திடும் இன்பங்களே, சீரிய காடுகளே எங்கும் செழித்திடும் இன்பங்களே, எங்கும் செழித்திடும் இன்பங்களே. பண்பில் சிறந்தவளே தமிழ்த்தாய் பாரில் உயர்ந்தவளே, அன்பின் திருவுருவே எங்கள் ஆருயிர் பேரமுதே. யாழிசை குழலிசையே நாட்டில் உலவிடும் இன்பங்களே, யாழிசை குழலிசையே நாட்டில் உலவிடும் இன்பங்களே, இயலிசை நாடகமே எங்கள் இதயத்தின் ஓவியமே, இயலிசை நாடகமே எங்கள் இதயத்தின் ஓவியமே, எங்கள் இதயத்தின் ஓவியமே. பண்பில் சிறந்தவளே தமிழ்த்தாய் பாரில் உயர்ந்தவளே, அன்பின் திருவுருவே எங்கள் ஆருயிர் பேரமுதே. செம்மொழியானவளே தமிழ்த்தாய் மொழிகளில் மூத்தவளே, செம்மொழியானவளே தமிழ்த்தாய் மொழிகளில் மூத்தவளே, செந்தமிழ் நாட்டினிலே எங்கள் தாய்மொழியானவளே, செந்தமிழ் நாட்டினிலே எங்கள் தாய்மொழியானவளே, எங்கள் தாய்மொழியானவளே. பண்பில் சிறந்தவளே தமிழ்த்தாய் பாரில் உயர்ந்தவளே, அன்பின் திருவுருவே எங்கள் ஆருயிர் பேரமுதே, எங்கள் ஆருயிர் பேரமுதே, எங்கள் ஆருயிர் பேரமுதே.
அருமை ஐயா, தொடங்கி. ஐயா.
நன்றி. மீண்டும் இடையிடையே உங்களோட வாழ்க.
அவர் பேர் நந்தன். சரி. நாங்கள் தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம். வாங்க.